கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா கம்யூனிஸ்ட் அப்படின்ற ஒரு பிரீஃப்குள்ள வந்தேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கார்டிங் டு டார்வின்ஸ் தியரி தான் குரங்கிலிருந்து மனிதன் வந்தான்னு சொல்றோம். இந்த தியரியை பேஸ் பண்ணி தான் கம்யூனிசமே இருக்கு. பட் இதை வந்து உண்மைன்னு ஏத்துக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கும் குரங்கு இருக்கு, குரங்கு குரங்காதான் மரணிக்குது, மனிதனா வரல. சோ அப்ப அதையும் ஒருத்தர் தான் படைக்கிறாரு, நம்மளையும் ஒருத்தர் தான் படைக்கிறார். ரெண்டாவது விஷயம் வந்து இந்து மதம் சொல்றோம். இந்து மதம் அப்படின்றது வந்து எப்ப இதுவாச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கேயும் கோத்திரங்களா தான் பிரிப்பாங்க. அந்த கோத்திரங்கள் எதன் அடிப்படையில வரும்னு பாத்தீங்கன்னா ரிஷிகளும் முனிவர்களும் யோகிகளோட அடிப்படையில தான் வரும். சோ இதையும் நான் வந்து அனலைஸ் பண்ணி எங்க அம்மா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். அம்மாக்கு என்ன டவுட் ஆயிருச்சுன்னா, whether I was move to கிறிஸ்டியானிட்டியான்ற மாதிரி வந்தாங்க. அப்ப இல்லம்மா, பைபிள் அப்படின்றது வந்து ஒரு பிப்ளியோஸ் தான், பல நூல்களின் தொகுப்பு. அப்ப அவங்க டைரக்டா என்கிட்ட கேட்டாங்க, you are converted to Muslim அப்படின்னாங்க. இல்லம்மா, I was reverted to Muslim. அது என்ன ரிவர்டட் புதுசா சொல்ற அப்படின்னா, இல்லம்மா ஒவ்வொரு குழந்தையுமே சஜிதா பண்ணி தான் வெளில வருது. சஜிதான்றது என்னன்னா வணக்க முறை தான். சோ அதனுடைய பிறப்புகள் வந்து பல கோத்திரங்களாக பல விஷயங்களாக மாறி இருந்தாலும் உண்மையான முக்மினா தான் வெளியே வருது. சோ இங்க வந்து ரிவர்டட்ன்ற வேர்ட் தான் ஸ்ட்ரைட்டா இருக்க முடியும்.